கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே சாலமோன் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கர்த்தரின் சந்நிதியில் இருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி பலியிட்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பாருங்கள், தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பு இருக்கிற அந்த வெண்கல பலிபீடத்திலே சாலமோன் தேவனுக்கென்று 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி பலியிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கென்று பலி செலுத்துகிறதிலே ஒருவேளை அநேக பலிகள் இருக்கிறதாக வேதம் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என்னென்ன பலிகள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி நாம் கவனித்து பார்த்தால், ஒருவேளை பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, ஸ்தோத்திர பலி, அசைவாட்டும் தூப பலி, இப்படி பல பலிகள் செலுத்தப்பட்டு வந்ததாக பார்க்கிறோம். அதிலும் விசேஷமாக இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்று சொன்னால், சர்வாங்க தகன பலியே 1000 பலி செலுத்தினான் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு காலத்திலே பலி செலுத்துதல் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. பரிசுத்தவான்கள் தேவனுக்கென்று பலி செலுத்தினார்கள். புதிய ஏற்பாட்டு காலத்துக்குள் வரும்பொழுது தேவனால் பலி செலுத்தப்படுகிறது நிறுத்தப்பட்டது. ஆனால் அந்த பலியானது ஆராதனையாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஒருவேளை இந்த நாளிலே தேவாலயத்துக்கு வருகிற ஜனங்கள் கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துகிறோம், நல்லது. ஆனால் பலி செலுத்தின காலத்திலே செய்த அசைவாட்டும் தூப பலி, சர்வாங்க தகன பலி, ஸ்தோத்திர பலி, நன்றி பலி, இப்படி பலிகளில் வித்தியாசம் இருந்தது போல நமது ஆராதனையிலே தேவனை எப்படியெல்லாம் மகிமைப்படுத்துகிறோம் என்பதை நாம் கற்றறிந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கவனிங்க, ஆரம்ப காலத்தில் நான் சிறுவனாக இருந்த பொழுது ஜெபிக்கணுங்கிறது மட்டும் தெரியும். எதுக்காக ஜெபிப்போம்? பாவ மன்னிப்புக்காக ஜெபிப்போம், பரிசுத்தத்துக்காக ஜெபிப்போம், ஒருவேளை வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்காக ஜெபிப்போம். முழங்கால் படியிட்டால் ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஆனால் பின்னாட்களில் கர்த்தருக்குள் வளரும் பொழுதுதான் ஜெபிக்கிறதுக்கு முன்பு தேவனை ஆராதிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கொண்டேன். இப்போ கவனிச்சு பாருங்க, ஒருவேளை ஜெபிக்கணும்னு தேவ சமூகத்துக்கு வந்தால் முதல்ல ஒரு ஆரம்ப ஜெபத்தை பண்ணிட்டு, ஒன்றோ இரண்டோ பாடல்களை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம். பாடல் என்பது வேற, ஆராதனை என்பது வேற. ஆனால் இன்றைக்கு சில தேவ பிள்ளைகளுக்கு பாடலுக்கும் ஆராதனைக்கும் வித்தியாசம் தெரியாம பாடல் வேளையில பாடுகிறது போல ஆராதனை வேளையிலும் பாடுகிறாங்க. ஆராதனையில பாடல் உண்டு, ஆனால் பாடல் என்பது ஆராதனை கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா ஆராதனை என்பது ஒரு மனதோடு தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஸ்தோத்தரித்து கனம் பண்ணுவது. நம்முடைய உடல், பொருள், ஆவி அனைத்தும் ஒருமனப்பட்டதாய் தேவனை மகிமைப்படுத்துகிறது தான் ஆராதனை என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ஆராதனை வேளையில அர்ப்பணிப்பு இருக்கும், அபிஷேகம் இருக்கும், ஆவியில பரவசம் அடைகிறது இருக்கும், பல அனுபவங்களை தேவன் நமக்கு தருகிறார். ஆனால் எல்லா தேவனுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் இந்த பலி செலுத்துகிற காரியம் காணப்படுகிறதா? நல்லா கவனிக்கணும். பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு அவசர காலகட்டத்தில் இருக்கோம், அப்படிதானே? ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லை. முழங்கால் போட்டு கட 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 கடன்னு என்னத்தையோ ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு ஜோமனிட்டேப்பா, இன்னைக்கு நேரம் இல்லை, நாளைக்கு பார்த்துக்கிடலாம் அப்படின்னு ஓடுகிற விசுவாசிகள் பெருகி விட்டார்கள். வேதத்தை வாசிக்கிறது கூட இன்னைக்கு முடியாது, நாளைக்கு வாசித்துக்கலாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணுற விசுவாசிகள் பெருகிவிட்டார்கள். பிரியமானவர்களே, தேவனுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற உறவிலே விரிசல் வந்து கொண்டிருக்கிறத நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். அப்போ சாலமோன் சர்வாங்க தகன பலியிலே 1000 பலி செலுத்தினான். சர்வாங்க தகன பலின்னா என்னது? நம்மை தேவனுடைய பலிபீடத்தில் அர்ப்பணிக்கிறதுக்கு பேர் தான் சர்வாங்க தகன பலி. அப்போ நாம் ஜெபத்திற்கு தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது தேவனுடைய கிருபை, தேவனுடைய பிரசன்னம் நமக்கு ஜெப நேரத்தில் தடைபட்டதாக உணருவோம் என்று சொன்னால் நம்மை அர்ப்பணிக்கணும். ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, என்னை வெறுமையாக்குகிறேன், உங்கள் சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், என் குற்றங்களெல்லாம் மன்னிங்க, மதியினமாய் பேசின காரியத்தை மன்னிங்க, நிதானமாய் நடக்க தவறினதை மன்னிங்க, ஆத்திரப்பட்டதை மன்னிங்க. யோசித்து பாருங்க, இப்படி நமக்குள் காணப்பட்ட மதியினங்கள், பலவீனங்கள் அதையெல்லாம் தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறதுக்கு பேர் பலி செலுத்துதல், டெடிகேஷன். அதை அர்ப்பணிக்கிறோம், தேவனுக்கு நம்மை அர்ப்பணிக்கிறோம். நம்முடைய சரீரத்தை, ஆவிய, ஆத்துமாவை தேவனுக்குன்னு அர்ப்பணிக்கிறோம். இதுதான் சர்வாங்க தகன பலியா அங்கீகரிக்கப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு நெருங்கின உறவு இல்லாதது போல உணர்ந்தால், ஜெப நேரத்துல தேவ பிரசன்னம் இல்லாதது போல உணர்ந்தால், ஜெபித்தால் வெறுமையா இருக்கிறது போல உணர்ந்தால், ஜெபித்தால் என் ஜெபம் கேட்கப்பட்டது என்கிற நிச்சயம் இல்லாதது போல நீங்கள் உணர்ந்தால், உங்களை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணுங்க, பலி செலுத்துங்க. தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. எப்படிலாம் அர்ப்பணிக்க முடியும் பாருங்க. சர்வாங்க தகன பலியில் 1000 பலி செலுத்தினான். அப்போ இன்றைக்கு நம்மளை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, என் கால்கள் தீங்கு செய்ய விரைந்து ஓடாதபடி என் கால்களை காத்துக்கொள்ளும், என் கண்கள் தீமையை நோக்காதபடிக்கு காத்துக்கொள்ளும், என் கைகள் பொல்லாப்பு செய்ய நீளாதபடி காத்துக்கொள்ளும், என் இருதயம் திருக்குள்ளதா இராதபடி காத்துக்கொள்ளும், என் இருதயம் பெருமையானவைகளை சிந்திக்காதபடி காத்துக்கொள்ளும். பாருங்க, நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கிறது இது ஒரு சர்வாங்க தகன பலி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பலிகளை நீங்கள் தேவ சமூகத்தில் செலுத்துவீர்கள் என்று சொன்னால் தேவ பிரசன்னம் மகிமையாய் கடந்து வந்து உங்களை நிரப்பும். அதனால தான் ஜெபத்தில் அமர்ந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபத்தில் அமர்ந்திருங்க. அநேக ஆவிக்குரிய அனுபவங்களை கற்றுத்தந்து உங்களை அருமையாக நடத்துவார். தேவனுக்கும் உங்களுக்கு இடையில நல்ல ஒரு ஆவிக்குரிய பிணைப்பு இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில நீங்கள் கற்றுத்தந்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் வளர்ந்து நிலைத்திருக்க, பெருக, கனி கொடுக்க ஆண்டவரே நீர் உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உமது கிருபையானது உமது பிள்ளைகளை விட்டு விலகாமல் இருக்கட்டும். உம்முடைய முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணும். நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்திரிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.